அக்கா, உங்களுக்கு வெக்கமானோ எதுவும் இருக்கா? நயன்தாரா விக்னேஷ் சிவனுடைய காதலை பத்தி ராதிகா கிட்ட ஓப்பனா கேட்ட தனுஷ். ஆவண படத்துல போட்டுடைச்ச ராதிகா. என்ன நடந்தது, தனுஷ் வந்து ராதிகா கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னு இந்த வீடியோல விரிவா பார்ப்போம். நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல கல்யாணமாச்சு. எந்த ஒரு சூழல்ல அவங்களுக்கு காதல் மலர்ந்தது எப்போ அப்படின்னு பார்த்தா நானும் ரவுடி தான் படத்துல தான் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நிலையில அதை சுத்தி நிறைய சர்ச்சைகளும் சமீபத்தில் நடந்துச்சு. அதாவது அவங்களுடைய கல்யாணத்தை ஆவணப்படமா ரிலீஸ் பண்ண போறதாவும், அதனால மூணு செகண்ட் வந்து நானும் ரவுடி தான் படத்துல இருந்து அவங்க எடுத்து வச்சதால தனுஷ் வந்து பத்து கோடி கேட்டதாகவும் புகாரும் வெளியானுச்சு. இதனால தனுஷை கடுமையா தாக்கி பேசியிருந்தாங்க நயன்தாரா. இந்த ஒரு நிலையில இப்போ அந்த ஆவணப்படமும் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அந்த ஆவணப்படத்துல நிறைய செலிபிரிட்டிஸ் பேசியிருக்காங்க. அப்போ முக்கியமா நானும் ரவுடி தான் படத்துல நடிச்ச ராதிகாவும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆமா, அதுவும் தனுஷ் பத்தி தான் சொல்லியிருக்காங்க ராதிகா. என்ன நடந்தது அப்படின்னா, ராதிகா கிட்ட திடீர்னு தனுஷ் ஒரு நாள் கால் பண்ணிருக்காரு. அப்போ என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? அக்கா, உங்களுக்கு வெக்கமானோ இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ராதிகா. என்னப்பா சொல்ற அப்படின்னு தானே ஷாக் ஆகுறீங்க. ஆமா, அது மட்டும் இல்லாம ராதிகா வந்து அடுத்த நொடியே கேட்டிருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்பதான் தனுஷ் சொல்லியிருக்காரு, விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் ஒன்னா வெளியே போயிட்டு இருக்காங்களாமே அப்படின்ற விஷயம். அப்போதான் அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ற விஷயமும் ராதிகாவுக்கும் தெரிய வந்திருக்கும் போல. அதனால ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க. ஆனா இவ்வளவு விஷயத்தையும் சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லியிருக்காங்க ராதிகா. ராதிகா சொன்ன எந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பெரும் வைரல் ஆயிட்டு வருது. இதை பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.